Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் ஹனுமன்பள்ளி அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய சின்னம்மன் பெரியம்மன் அப்படிங்கிற ஒரு கோயிலில் தான் நான் நிற்கிறேன். இன்றைக்கி இந்த கோயில் பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கோயிலை நம்ம எப்படி ரீச் பண்ணலாம்னா, ஈரோடு மாவட்டத்திலேருந்து நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு இந்த கோயிலுக்கு, இந்த ஊருக்கு வந்து நமக்கு பஸ் வசதி இருக்குது. கிட்டத்தட்ட ஈரோடுலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ Mukasi அனுமன்பள்ளி அப்படிங்கிற இடத்துல நம்ம இறங்கி இந்த கோயிலை வந்து பார்த்தோன்னா நம்ம ரீச் பண்ண முடியும். இந்த கோவிலினோட என்ட்ரன்ஸ் இதுதான். ஸோ இந்த ஊரில் பயங்கரமான வில்லேஜ் தான். பட் கோயில் கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் பெருசாகவே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம போயிருந்தப்ப வந்து பார்த்திங்கன்னா கூட்டங்கிறதே இல்லை. ஸோ நான் ஒருத்தன் தான் இருந்தேன். நான் பூசாரி இருந்தாங்க, அவ்வளோதான் இருந்தோம் கோயிலே மொத்தமே. இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி பெரியம்மன் மற்றும் சின்னம்மன் அப்படிங்கிறவங்க தான். அவங்க வந்து பார்த்தோம்னா ரெண்டு பேருமே சகோதரிகள் தான் பேருக்கு ஏற்ற மாதிரி. இங்கே கோயிலில் நடக்கக்கூடிய முதல் பூஜை அப்படிங்கிறது பெரியம்மனுக்கு நடந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு சின்னம்மனுக்கு நடக்குது. இங்கே முன்னாடி இருக்கிறதா அந்த சின்னம்மன் பெரியம்மன் அவங்களுக்கான சன்னதி, மூலவர் சன்னதி வந்து வெளியே இருக்குது. இங்கே முன்னாடி ஒரு சிலை வச்சுருக்காங்க. அதாவது எங்கள் கோயிலில் வந்து வேம்புராய சுவாமி மற்றும் ஐயனார்னு போட்டிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து ஐயனாராக இருக்கலாம், இல்லை வேம்புராய சுவாமியாக இருக்கலாம். இந்த கோயில் பற்றின ஒரு அறிவிப்பு பலகை ஒன்று முன்னாடி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே டிக்கெட்டு எவ்வளவு என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா கீழே ஒரு போர்டில் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பார்த்துக்குங்க. அதே மாதிரி கோவில் நடை திறக்கும் நேரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் 5:30 மணிலேருந்து ஓப்பனில் தான் இருக்குது. அதே மாதிரி ஈவினிங் வந்து பார்த்தோன்னா 6:30 வரைக்கும் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கோயிலில் வீடியோ எடுக்கிறதுக்கும் அலோவ் பண்ணாங்க. நம்ம சொல்லிட்டு தான் எடுத்தோம். ஸோ அலோவ் பண்ணாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. முன்னாடி இருக்கிறதே பெரியம்மன், பெரியம்மனுக்கான சந்நிதி இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த கோவில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அதாவது கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய செல்லன் குளம் மற்றும் பண்ணை குளம் அப்படிங்கிற மக்களுக்கான ஒரு குலதெய்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே சின்னம்மனுக்கான சன்னதி இருக்குது. இங்கே சின்னம்மனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சைடு வந்து ஒரு 4-5 கை இருக்க மாதிரி தெரியுது. இன்னொரு சைடில் வந்து பார்த்தோன்னா 3 கை தான் இருக்குது. மொத்தம் 8 கையில் இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க.
வாங்க அப்படியே கோயிலை சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வருவோம் ஒன்று ஒன்றா. இந்த ஊர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அனுமன்பள்ளி அப்படிங்கிறதான் இதனுடைய பெயர், ஊரோட பெயர். எப்படி அனுமன்பள்ளி அப்படிங்கிற பேர் வந்தது அப்படிங்கிறக்கான ஒரு பெயர் காரணம் வேற சொன்னாங்க. அதாவது சீதையை தேடி அனுமன் வந்து அலைஞ்சிட்டு இருந்திருப்ப அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களையெல்லாம் சுற்றிட்டு கடைசியாக இந்த ஊருக்கு வர்றாரு. ஸோ இங்கே அனுமன் பள்ளியில் இன்னொரு சிவன் கோயில் வந்து இருக்குங்க. அந்த கோயிலினோட அந்த பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அனுமனீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. ஏன் அனுமனீஸ்வரர்னு பேர் வந்தது அப்படின்னா, அதே மாதிரி அதாவது ஆஞ்சநேயர் வந்து சீதை தேடி பல இடங்கள்ல அலைஞ்சிட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணி பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. ஸோ இங்கே வந்து மசரியம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி இருக்குது. அப்படி நம்ம ஒவ்வொரு சன்னதியாக பார்த்துட்டே வருவோம். அந்த ஸ்டோரி அப்படியே நான் பின்னாடி கண்டினியூ பண்ணுறேன். நல்ல வேலைப்பாட்டோட பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். புது கோயில் மாதிரி தான் இருக்குது. ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் எப்போ கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இங்கே kannimar இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சன்னதி இருக்குது. அனுமன் வந்து அந்த சிவன் கோயிலுக்கு வந்து ஒரு முறை இல்லை 3 முறை வந்து அங்கே வந்து பூஜை பண்ணியிருக்காரு. அதன் காரணமாக என்ன அப்படின்னா, அந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து அனுமனீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதே வந்து பார்த்தோம்னா இந்த ஊருக்கும் அனுமன்பள்ளி அப்படிங்கிற பேர் வந்ததாக சொல்லப்படுது. ஸோ அது வந்து பக்கத்தில் இன்னொரு கோயிலாக இருக்குது. அங்கே வந்து பார்த்தோம்னா நமக்கு பெரிய மண்டபம் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஸோ ஒரு சின்ன கோயிலாக வந்து அந்த கோயில் இருக்கும். கொஞ்சம் நல்லா லென்த்தாகவே, அதாவது ரொம்ப பெரிய வில்லேஜ்னு சொல்லலாம். ஸோ அந்த வில்லேஜில் இவ்வளோ பெரிய கோயில் அப்படிங்கிறதே நல்லா தான் இருக்குது. இங்கே நைருதி விநாயகருக்கு ஒரு சந்நிதி இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அனுமனீஸ்வரர் கோயிலில் வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, சில நாட்கள் மட்டும்தான் சிவபெருமான் மீது ஒரு துவாரம் வழியாக வந்து சூரிய ஒளி விழும், சூரிய ஒளி வந்து பார்த்தோன்னா விழும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோவிலினுடைய சிறப்பான விழாக்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அம்மனுக்கு என்னென்ன விழாக்கள் இருக்கோ அந்த விழாக்கள் எல்லாமே இங்கே வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஆடியாக இருக்கட்டும், இல்லை நவராத்திரியாக இருக்கட்டும், தீபாவளி, ஆருத்ரா தரிசனமாக இருக்கட்டும், இல்லை வைகாசி விசாகம் அப்படிங்கிற அம்மனுக்கு உகந்த நாட்கள் எல்லா நாட்கள்லையும் வந்து பார்த்தோம்னா இங்கே இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன்களுக்கு சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறுது. இங்கே வந்து 2 ஹோர்ஸ் மட்டும் வச்சுருக்காங்க.
நல்ல வேலைப்பாட்டோடவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்க. இந்த கோயில் புதுசாகவும் இருக்குது. இப்போ நம்ம ஈரோடு வரீங்க அப்படின்னாலோ இல்லை அனுமன்பள்ளி, அரச்சலூர் அந்த பக்கம் போகிறீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தோன்னா போகிற வழியில தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இதுதான் இந்த கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.